இன்சொல் அமுது வழங்குபவர் எழுத்தாளர் ச. தமிழ்ச்செல்வன் அவர்கள்.
தமிழ் சிறுகதை உலகத்தினுடைய பிதாமகன் என்று சொல்லப்படுகிற எழுத்தாளர் புதுமைப்பித்தன் அவருடைய ஒரு கதை ஒன்று உண்டு. இது மிஷின் யுகம் என்ற அந்த கதை. அதில் ஒருத்தர் வந்து ஹோட்டலுக்கு போவார். அங்கே போய் அவர் சாப்பிட வேண்டிய ஒன்றுக்கு ஆர்டர் பண்ணிவிட்டு உட்காந்துருப்பார். காத்திருக்கும் பொழுது அவர் அந்த சர்வரை கவனிச்சுக்கிட்டே இருப்பார். அந்த சர்வர் வந்து பம்பரமாக சுழன்று கொண்டே இருப்பார். காஃபி, டீ, இட்லி, வடை என்று அவர் ஆர்டர் எடுத்துக்கொண்டே இருப்பார். பார்த்துட்டே இருக்கும்போதே அது ஒரு எந்திரம் போல அவர் செயல்படுவதை இவர் பார்ப்பார். இவன் மனுஷனா மிஷினாங்கிற சந்தேகம் இவருக்கு வந்துடும். அப்புறம் திடீர்னு இவருடைய கைக்குட்டை கீழே விழும். உடனே அந்த சர்வர் ஓடி வந்து கைக்குட்டை எடுத்து இவர்கிட்ட கொடுப்பார். உடனே இவர் இந்த கதையை முடிப்பார். ஆஹா, இவன் மனுஷன்தான் அப்படின்னு. அப்புறம் பழையபடியும் அடுத்த ஆர்டர் எடுக்க போகும்போது மீண்டும் எந்திரமாயிருவார். இந்த கதையிலேருந்து மனிதன் வந்து மூன்று கட்டமாக இருக்கான். முதல்ல விலங்குகளோடு பறவைகளோடு ஒரு ஜீவராசியாக இருந்தான். அப்புறம் மனிதனாக மாறினான். இப்போ வந்து எந்திரமாகிட்டு இருக்கான். இதை பற்றி நாம் கொஞ்சம் யோசித்து பார்க்க வேண்டிய அவசியம் இருக்குது. நமக்கு கிடைச்சிருக்கிற இந்த மனித பிறப்பு ரொம்ப அற்புதமானது. இந்த பூமியில் எத்தனையோ உயிரினங்கள் இருக்குது. கண்ணுக்கு தெரியாத சின்ன சின்ன வைரஸ்லேருந்து ஆரம்பித்து யானை மாதிரி பெரிய பேருயிர் வரை எத்தனையோ விதமான உயிர்கள் இருக்குது. ஆனால் இந்த எந்த ஒரு ஜீவராசிக்கும் தான் யாருங்கிறதோ தான் எங்கே வாழ்கிறோங்கிறதோ தெரியாது. அந்தந்த நிமிடத்தில் புறச்சூழலில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள், அகத்தூண்டுதல், இதுதான் எல்லா உயிர்களுடைய இயக்கத்தையும் தீர்மானிக்குது. எல்லா உயிரினங்களுமே இயற்கையினுடைய ஒரு பகுதி தான். ஒரு செல் உயிரியான அமீபாவில் துவங்கி கோடான கோடிய செல்களின் கூட்டமைப்பான மனிதன் வரை பரிணாமத்தினுடைய பாதை போய்கிட்டே இருக்குது. டார்வின் கண்டுபிடிச்சு சொன்னார், எந்த உயிரினமும் இந்த பூமியில் படைக்கப்படவில்லை, எல்லா உயிர்களுமே இயற்கையின் குழந்தைகள் அப்படின்னு சொல்லி. ஆனால் மனுஷங்களும் மனுஷிகளும் மட்டும் இயற்கையின் குழந்தைகளாக மட்டும் இல்லை, அவங்க வரலாற்றின் குழந்தைகளாகவும் இருக்காங்க. அது என்ன வரலாற்றின் குழந்தை? இயற்கை வந்து மனிதன் மூலமாகத்தான் தன்னைத்தானே அறிந்து கொள்கிறது. ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க, nature is conscious of itself through man என்று சொல்வார்கள். இயற்கையின் வரலாறே மனிதனால் தான் கட்டி எழுப்பப்படுது. எல்லா உயிரினங்களும் இயற்கையோடு இயற்கையாக எந்த ஒரு விலகும் புள்ளி கூட இல்லாமல் அதோட தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கு. கடந்த காலம் எதிர்காலம் பற்றி எந்த உணர்வும் இல்லாமல் அவையெல்லாம் நிகழ்காலத்தில் மட்டுமே வாழுது. கல் எடுத்தால் நாய் ஓடிரும். அந்த அளவுக்கு தான் அந்த மிருகங்களுக்கு ஒரு வரலாற்று அறிவு இருக்குன்னு நம்ம சொல்லலாம். குரங்குகளுக்கும் கூட அந்த அளவுக்கு தான் வரலாற்று உணர்வு இருக்குது. ஆனால் மனிதன் மட்டும்தான் ஒரே நேரத்தில் கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் ஆகிய மூன்று காலங்களிலும் வாழக்கூடியவனாக இருக்கிறான். கடந்த கால அனுபவங்களை தேக்கி வச்சு அதில் பாடம் கற்றுக்கிட்டு நிகழ்காலத்தை உற்று நோக்கி தன் எதிர்காலத்துக்கு ஏற்ற வகையில் இயற்கையே மாற்றி அமைக்கிறான். இறை தேடி திரிஞ்ச காலத்திலிருந்து ஹிக்ஸ் போசன் துகள்கள் கண்டுபிடிக்கிற இயற்பியல் காலம் வரை இதுதான் மனிதனுடைய வரலாறு. ஆகவே உண்மையான மனிதன் யாருன்னா அவன் எப்போதும் வரலாற்றின் குழந்தையாக இருக்கிறதான். ஆனால் நாம் இன்னைக்கு இயற்கையின் குழந்தைகளாகவும் இல்லாமல் வரலாற்றின் குழந்தைகளாகவும் இல்லாமல் எந்திரங்களின் குழந்தைகளைப் போல எந்திரங்களாகவே ஆகிக்கொண்டிருக்கிறோம். சார்லி சாப்ளின் எடுத்த மாடர்ன் டைம்ஸ் திரைப்படத்தில் வரக்கூடிய எந்திரத்தின் உதிரி பாகம் மாதிரி நாம் ஆகிக்கிட்டு இருக்கிறோம். இது சரியல்ல. இந்த அற்புதமான மனித பிறப்பை நாம் மதிக்கிறோம் என்றால் நாம் வரலாற்றின் எந்த புள்ளியில் வாழ்கிறோம் என்ற உணர்வோடு வாழ வேண்டும்.
இன்சொல் அமுது வழங்கியவர் எழுத்தாளர் ச.தமிழ்ச்செல்வன் அவர்கள்.